அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம kovai sagotharigal சேனல்ல பால் ராகியை எப்படி முளைக்கட்டி அதை பவுடர் பண்ணி அந்த பவுடரை நம்ம என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ பால் ராகி பார்த்தீங்கன்னா வாங்கினதும் அதை ஒரு 2-3 வாட்டி நீங்கள் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர்ல நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தூசி எதுவுமே இல்லாத மாதிரி அலசி எடுத்துட்டு இப்போ அதை வந்து ஒரு மூழ்கிற அளவுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுலேருந்து இன்னும் 1லேருந்து ஒரு 2 மடங்கு தண்ணி ஊற்றி அதை ஒரு 8 மணி நேரம் நீங்கள் ஊற போட்டுறணும். இப்போ உதாரணத்துக்கு நைட் ஊற போடுறீங்கன்னா காலையில் நீங்கள் எடுத்து முளை கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை காலையில் தான் நீங்கள் ஊற போடுறீங்கன்னா ஈவினிங் எடுத்து நீங்கள் முளை கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற போட்டேன். அதை ஃபுல்லாக நிரப்பி தண்ணி ஊற்றி அடுத்து 8 மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ஆச்சு. நல்லாவே பால் ராகி உங்களுக்கு ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து சுத்தமாக நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நான் ஊற போடுறப்ப பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட அந்த பாத்திரத்துக்கு கால் அளவு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிரம்பி வந்திருக்கு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஒன்று விடாமல் நீங்கள் வடிகட்டி எடுத்துடணும். தண்ணியோட நம்ம முளை கட்டுறதுக்கு போடக்கூடாது. ரொம்ப தண்ணியோட சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா முளை கட்டி வரும்போது உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த நம்ம முளை கட்டுறதுக்கு வைக்கும்போது என்ன பண்ணுவோம், ஒரு க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்குள்ளே அப்படிதான் வைப்போம். நம்ம முளைக்கட்டை வைக்கும்போது உங்களுக்கு ஈரப்பதம் அதிகமாக இருக்கையில அதில் ஃபங்கஸ் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு வெள்ளை வேஷ்டியில் நல்லா வச்சு கட்டி முளைக்கட்டை விட போகிறோம். நார்மலாக இந்த முளைப்பறிலாம் எடுக்கும்போது எப்படி ஒரு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் வளர்கிற அளவுக்கு முளை கட்டுவாங்களே, அந்த அளவுக்குலாம் நீங்கள் முளை கட்ட வேண்டாம். ஒரு 24 ஹவர்ஸ் வச்சு நீங்கள் கரெக்டாக வச்சிங்கனாலே சின்னதாக முளைக்கட்டி வரும், அதுவே போதுமானது. இப்போ இந்த மாதிரி ஒரு வெள்ளை வேஷ்டி, நான் வந்து இன்னைக்கு வெள்ளை வேஷ்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு white cloth, breathable cotton cloth எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஸ்லின் கிளாத் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்தாக எடுத்துக்கோங்க. பொதுவாகவே ஒரு விஷயத்த நம்ம முளை கட்டுறோம்னா அதற்கு வந்து நம்ம காட்டன் கிளாத்து தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. நீங்கள் நம்ம பாட்டிமார்கள் அம்மாமார்கள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்க அந்த வெள்ளை வேஷ்டியில தான் அதிகமாக எதுவாக இருந்தாலும் காயவும் போடுவாங்க. அதே மாதிரி முளைக்கட்டை வைக்கிறதையும் அதில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அது காட்டன் மெட்டீரியல் கொஞ்சம் ப்ரீதபிலிட்டி இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா அந்த முளை கட்டி வரும். அதுக்காக தான் அந்த வெள்ளை வேஷ்டியை பயன்படுத்துகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலர் காட்டன் கிளாத் இல்லைன்னா மஸ்லின் கிளாத் இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளை வேஷ்டி புதுசாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. வேற எதுக்கும் பயன்படுத்தாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கிளாத்தில் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் அந்த பால் ராகியை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா சுற்றி ஒன்றா கயிறு கட்டணும், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேர் பேண்ட் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஹேர் பேண்ட்னாலும் நீங்கள் பயன்படுத்தாததாக இருக்கணும். நீங்கள் பயன்படுத்தின ஹேர் பேண்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம ஃபுட் ப்ராடக்ட்டு நம்ம பிஸ்னஸ்க்காக பண்ணக்கூடியது. அதை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ண ஹேர் பேண்டு, யூஸ் பண்ண வேஷ்டிலாம் பயன்படுத்தாதீங்க. நம்ம சுத்தமாக நல்லா குவாலிட்டியான ப்ராடக்டாக நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக இது பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கயிறு இருந்ததுன்னா கயிறை வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹேர் பேண்ட் கூட போட்டுக்கோங்க. ஆனால் சுத்தமானதாக இருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எதுக்கும் முன்னாடியே பயன்படுத்தி இருக்கக்கூடாது அந்த ஹேர் பேண்டை. இப்போ நான் நல்லா டைட்டாக போட்டுட்டேன். இப்போ நான் வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். உங்ககிட்ட ஹாட் பாக்ஸ் இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு அதை மூடி வச்சிருங்க. இல்லை உங்களுக்கு தொங்க விடக்கூடிய வசதி இருந்தது அப்படின்னா அதை தொங்க கூட விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், அதில் நீங்கள் வந்து முளை கட்டிருச்சுங்களா? அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு போட்டனால உங்களுக்கு அழகாக முளை கட்டி வந்துருச்சு எல்லாமே. எந்த வித ஃபங்கஸ் ஃபார்மேஷனும் இல்லை பார்த்தீங்களா? அதனால தான் நீங்கள் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு முளை கட்டுறதுக்கு போடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். உங்களுக்கு வெயில் காலங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்னொரு வெள்ளை வேஷ்டியை விரிச்சிட்டு அதில் இதை நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 1 மணி நேரம் இள வெயில்லைங்க இருக்கும்போது நீங்கள் ஒரு 2 மணி நேரம் அதை காய போட்டு அதை அப்படியே எடுத்துட்டு லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வெயில் காலம் இல்லை. ஒரு சில இடங்கள்ல வெயில் அடிக்குது, ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இல்லை. இப்போ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி நீங்கள் லைட்டான சூட்டில் ரொம்ப ஸ்லோவான ஹீட்டில் வந்து அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்தெடுத்துக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? வறுத்தெடுத்துட்டு அதை அப்படியே நீங்கள் ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு அளவாக செஞ்சு காட்டியிருக்கேன். இதுவே பெரிய அளவுகளில் நீங்கள் செய்யும்போது மிஷினில் கொடுத்து தான் நீங்கள் பவுடர் பண்ணணும். இப்போ நான் அளவாக செஞ்சுருக்கனால நான் மிக்சிலேயே பவுடர் பண்ணிடுவேன். நீங்கள் அளவாக தான் செஞ்சு நீங்கள் இதை சேர்த்த போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மிக்சிலேயே பவுடர் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமான அளவுகளில் வந்து சேர்த்து செய்யும்போது, இப்போ உதாரணத்துக்கு வெயில் காலத்திலேயே நீங்கள் வந்து இதை செஞ்சு வச்சிடுறீங்க அப்படின்னா அது ஒரு 6 மாதம் வரைக்கும் நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸ் கண்டெய்னரில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதை ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் குறைவாக தான் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி இது பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி சின்ன அளவுகளில் போட்டு இந்த மாதிரி லேசாக வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டோம்.
இப்போ இந்த பவுடரை நீங்கள் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ராகி பால் செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி ராகி ப்ரௌனி செய்கிறீங்கன்னா அதுலேயும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ராகி லட்டு செய்கிறதுக்கு இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கான சத்து மாவு செய்யும்போது தாராளமாக இந்த பால் ராகி, முளைக்கட்டிய பால் ராகி பவுடர் இருக்குங்களா, இதையவே நீங்கள் சேர்த்துக்கலாம். குழந்தை பிறந்த அம்மாக்களுக்கு சத்து மாவு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பால் ராகி பயன்படுத்தலாம். நார்மல் ராகி நீங்கள் பயன்படுத்துறதை காட்டிலும் பால் ராகி அதே மாதிரி குழந்தைங்க வெயிட்டே போடாமல் இருக்காங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்காங்கன்னா இந்த நார்மல் ராகிக்கு பதிலாக இந்த பால் ராகியை பயன்படுத்தி ஒரு சத்து மாவு செஞ்சு நீங்கள் அந்த சத்து மாவை தினம் காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஹை புரோட்டீனும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஃபைபர் கண்டென்ட்டும் உங்களுக்கு இதில் நிறையா இருக்கும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் ராகி லட்டு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, குழந்தைங்களுக்காக இப்போ இந்த ராகி லட்டு கேட்குறாங்கன்னா நீங்கள் இந்த பவுடரை, முளைக்கட்டிய பால் ராகி பவுடரை பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். பவுடரை நீங்கள் பயன்படுத்தி பேன் கேக் மிக்ஸ் செய்யலாம், அடை மிக்ஸ் செய்யலாம், தோசை மிக்ஸ் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். இப்போ தோசை மிக்ஸ் செய்யும்போது பால் ராகி பவுடர் கொஞ்சம், நார்மல் ராகி பவுடர் கொஞ்சோன்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி ராகி பால் தாராளமாக இதில் நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க மட்டும்தான் குடிக்கணும்னு இல்லை, பெரியவங்களும் தாராளமாக குடிக்கலாம். உங்களுக்கு இந்த பால் ராகியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பால் ராகியை பயன்படுத்தி ராகி பாலோ ராகி லட்டு எப்படி செய்யலாங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.